அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் தேர்வு, ஸோ எல்லாருக்குமே தெரியும் அந்த வினாக்களுடைய தன்மை எப்படி இருந்தது அப்படின்றது வந்து தெரியும். ஸோ இனி வரக்கூடிய தேர்வு சரியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு முற்றுப்புள்ளி வேண்டும், அதற்கான ஒரு தீர்வு வேண்டும், அதற்கான ஒரு போராட்டம் தான் வந்து இப்போ வந்து நடக்க போகுது. அந்த போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவு நம்ம கொடுக்குறோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மேக்சிமம் வரக்கூடிய பாசிபிள் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அந்த போராட்டத்தில் போராட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஒரு இருபது லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இது வரைக்கும் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாம்னா அது குரூப் ஃபோர் எக்ஸாம். ஏன்னா எல்லாருடைய கனவு ஒரு ஒரு அரசு வேலை வாங்கணும் அப்படின்றது. அப்படியேப்பட்ட ஒரு பெரிய எக்ஸாம்னா தமிழ்நாட்டில் அது குரூப் ஃபோர் எக்ஸாம். ஸோ அந்த எக்ஸாமில் கேட்ட கேள்விகள் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் இப்படி ஒரு கொஷின் பேப்பர் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு கொஷின் பேப்பர் தான் இந்த லாஸ்ட்டாக இந்த குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே. ஆனால் இது தொடர விடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இந்த போராட்டம் வந்து வெற்றி அடையணும். நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும். போராட்டம் நடக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மதுரை. தேதி வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரை. இடம் பழங்காநத்தம் ரிங் ரோடு. இடம் வந்து Palanganatham ring road, Nataraja theatre அருகில், மதுரை. ஸோ நடக்கக்கூடிய நாள் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. கட்டாயம் மாணவர்கள் கலந்துக்கோங்க. இந்த போராட்டம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையணும். ஸோ எல்லா மீடியாவும் பேசும்போது கட்டாயம் அதற்கான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும்.